என் லட்சிய மனைவி அமெரிக்காவில தேடின, ஆப்பிரிக்காவில தேடின, ஏன் இன்டர்நேஷனல் லெவல்ல சல்லடை போட்டு சலிச்சிட்டேன், எவ்வளவுமே கிடைக்கல. இந்த வரப்பட்டி காட்டிலே கிடைக்க போறா. இந்தா.
என் தங்கச்சி மச்சிக்கன்னு கேத்த இழிச்சவாய வந்தான். இவனை எப்படியாவது வலைய போட்டு புடிச்சிட வேண்டியதான். ஹலோ,
டேய் நீயடா இங்க எதுக்குடா வந்த? மறுபடியும் எதை உடைக்க போற?
நான் அதுக்காக வரல, உங்க வாழ்க்கைக்கு வழிகாட்ட வந்திருக்கேன்.
ஓ, இப்ப நீ எல்லாம் வாழ்க்கைக்கு வழிகாட்ட ஆரம்பிச்சிட்டியா? உனக்கு வழிகாட்டிக்கிட்டா நீ?
நீங்க பொண்ணுக்காக சல்லடை போட்டு தானே சலிச்சுக்கிட்டு இருந்தீங்க, நான் வலையே போட்டு புடிச்சு தரேன்.
வலை போட்டா மீன் நண்டும் தான் கிடைக்கும், பொண்ணு கிடைக்காது.
கிடைக்குமே. உங்க அழகு என்ன, உங்க அந்தஸ்து என்ன, இவ்வளவு பெரிய கடைக்கு முதலாளி நீங்க.
குத்துறா வாயில, வாயில குத்துறா, குத்துறா அவன.
இருப்பா இருப்பா இருப்பா, விடுங்க. உங்க லட்சிய மனைவி எப்படி இருக்கணும்?
என்னுடைய லட்சிய மனைவி சும்மா செவ செவன்னு வெள்ளரி பழம் வெடிச்ச மாதிரி இருக்கணும். டைட்டா மாடர்ன் ட்ரெஸ் போட்டு கிச்சனு வந்து எதிரில் நிக்கணும். அவ மீன் பிடிக்க போனாலும் மாடர்ன் ட்ரெஸ், அவ மான் பிடிக்க போனாலும் மாடர்ன் ட்ரெஸ், அவ குளிச்சாலும் மாடர்ன் ட்ரெஸ், குளிக்காட்டி மாடர்ன் ட்ரெஸ், மொத்தத்துல மாடனோ மாடர்ன்.
அப்புறம்
அவ என்ன கொஞ்சும் போது கூட இங்கிலீஷ்ல தான் கொஞ்சணும். அவ மூச்சு விட்டா கூட இங்கிலீஷ் வாடை தான் அடிக்கணும்.
அது கொஞ்சம் டைம் ஆகுமே, இருபத்தி நாலு மணி நேரம்.
எத்தனை மாசம் ஆகும்? இதெல்லாம் ஒரு டைம் ஆடா. டேக் ஒரு ஒன் டைம். இந்த இன்டர்நேஷனல் எசக்கி முத்து லட்சிய மனைவிக்காக இருபத்தி நாலு மணி நேரம், எத்தனை மணி நேரம் வேணாலும் வெயிட் பண்ணுவாண்டா.
நாளைக்கு என் வீட்டுக்கு வரீங்க, என் தங்கச்சி நீங்க பாக்குறீங்க.
அண்ணா சீக்கிரம் இங்கிலீஷ் சொல்லி கொடு, நான் அந்த ஆள் வந்துட போறான்.
என்னம்மா பெரிய இங்கிலீஷ்? அம்மாவுக்கு மதரு, அப்பாவுக்கு பதரு. எஸ்னா ஆமா, நோனா இல்ல, ஐ நோனா எல்லாம் தெரியும். எதுவும் தெரியலன்னு வச்சுக்க, நூறு கத்து கத்திரு, அதுக்கு மேல எதுவும் பேசுறாத.
இவ்வளவுதானா இங்கிலீஷ்? அந்த ஆளு கண்டுபிடிச்சிட மாட்டானா?
அவனை பார்த்தா அப்படி தெரியல.
அண்ணா அவர் வந்துட்டார் போல இருக்கு கார்ல.
பாத்தியா ஒரு இஷ்டத்தை? நேத்து வரைக்கும் நடந்து போயிட்டு இருந்தான், இன்னைக்கு உன்னை பாக்குறதுக்காக கார்ல வந்திருக்கான். நீ ரெடியாகு, நான் போய் கூட்டி வந்துடுறேன்.
யா
கார் வந்துருச்சு, கார் வந்துருச்சு. என்னது கார்ல வருவான்னு நினைச்ச சைக்கிள்ல வந்திருக்கான். எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, இவனை புடிச்சு அமைக்கிற வண்டிதான். வாங்க மாப்பிள்ளையே, வாங்க வாங்க. என்ன சைக்கிள கீழே போட்டீங்க?
இதான ஃபாரின் ஸ்டைல். ஒரு தடவை யூஸ் பண்ணா அப்புறம் நாங்க தூக்கி எறிஞ்சிருவோம்.
அப்ப என் தங்கச்சி
உள்ள போய் பொருளை பார்ப்போம், அப்புறம் யோசிப்போம்.
பொருளா?
பின்ன உன் தங்கச்சி திரு குரலா வாடா. ஓ
போங்க. இந்தாப்பா சார், தங்கச்சி கம்மிங்.
கம்முங்கடா.
மச்சக்கண்ணி, மச்சக்கண்ணி,
Yes Anna.
ஓ மச்சு, you know English?
Yes I know. I know Malayalam, Kannada, Telugu, Oriya, Korea, Soriya, Variya.
வர்ற
வரியாங்கிறது மொழிங்க.
மொழியா? நான் துபாயில் இருக்கும்போது இதெல்லாம் சேர்த்துட்டாங்களா?
ஆமா.
மட பசங்க இதெல்லாம் என்கிட்ட சொல்ல வேண்டாம். அட்லீஸ்ட் ஒரு டெலிகிராம் அடிக்க வேண்டாமா? மச்சு, you know சமையல்?
சமையல்? சே நான் சமையல் கட்டுக்குள்ள போனதே கிடையாது.
Very good, excellent, wonderful. இப்படித்தான் இருக்க வேண்டும் என்னுடைய லட்சிய மனைவி. ஒன்ன மாதிரியா பொண்ணுங்க எல்லாம் அடுப்படியை விட்டு வெளியே வரணும். அப்பத்தான் நம்ம நாடு உருப்படும்.
அப்ப சமையல் யார் பண்றது?
நம்ம எதுக்குடா இருக்கோம்? பொம்பளைங்களை சமையல் பண்ண விடலாமா? சொல்றா. வச்சு உனக்கு பாட தெரியுமா?
எஸ்
ஆட தெரியுமா?
எஸ் எஸ்.
ஆ, என்ன உனக்கு பிடிச்சிருக்கா? என்னடா அது காதுல கொல்லிக்கட்டை வச்ச மாதிரி இருக்கு.
இங்கிலீஷ் கொஞ்சம் இழுக்குது, படிச்சது கொடைக்கானல்.
அப்ப குளிர் கொஞ்சம் இழுக்கத்தான் செய்யும்.
ஆமாங்க.
எங்க ஒரு பாட்டு பாடி ஒரு ஆட்டம் ஆடு.
மச்சான பாத்தீங்களா?
தண்டனக்கடி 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 தண்டனக்கடி.
மலவாழ தோப்புக்குள்ள
பாட அந்த பக்கம், பாட அந்த பக்கம். இது உன் தங்கச்சி தான்டா.
ஆமாங்க, பாசம்.
அப்புறம் என்ன இவ்வளவு நெருக்கமா ஆடுறீங்க?
உங்களுக்கு தான் இங்கிலீஷ் கலாச்சாரம் பிடிக்குமே, அதான்.
குடிக்குமா இருந்தாலும் கொஞ்சம் கேப் கொடுக்குமா?
நான் டான்ஸ் எப்படி ஆடினேன்?
சூப்பரோ சூப்பர். குடும்பத்துக்கேத்த குத்து விளக்கு நீதாம்மா. டே மச்சான் அழகேந்திரா, உன் தங்கச்சி எனக்கு ஓகேடா.